உங்களுக்கு கேள்விகள் எதனா இருந்தா கேட்கலாம்.
கொடுத்துரு
சார், டேரக்டரும் கேமராமேனுமே பிரச்சனை பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னீங்க.
சார். உங்க சார் ஒவ்வொருத்தராங்க
அவங்க என்ன மாதிரியான பிரச்சனை பண்ணியிருக்காங்க, எதனால?
அதாவது பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா இது இண்டிவிஜுவலாக ஒரு பிரச்சனை நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் வந்து அந்த பிரச்சனையை சொல்கிறதுக்கு நான் இங்கே வரல. நான் வந்து என்னோடய படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு ஸ்டேஷனில் வந்து குற்றப்பத்திகள் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஏன்னா இது இப்போ ஏன் சென்சார் விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சென்சார் விஷயத்தை நான் உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் இண்டிவிஜுவலாக அவங்கள்ட்ட சில மந்த கருத்துக்கள் படித்து நான் அவங்கள அதை சரி பண்ணி அதுலேருந்து போராடி நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கேரியரை வந்து நான் கெடுத்துக்க விரும்பல. ஏன்னா அவங்க வந்து தேவையில்லாமல் தவறு பண்ணிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறது மூலியமாக அவங்க திருந்திக்கிட்டு அவங்க, ஏன்னா இப்போ நான் பேரை ஒருத்தராக பேர் இப்படி பேர் இப்படிலாம் சொன்னாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க கேரியர் காலியாயிரும். அந்த இடத்துக்கு நான் இங்கே வரல. நான் நடிக்கணும், அதுக்கு மட்டும் தான் இங்கே வந்திருக்கேன். நல்லா நடிகன் ஆகணும், என்னோட ஆசை தான். நான் இங்கே யாரையும் பழி வாங்கவோ சண்டை போடுறதுக்கோ யாருக்கும் நீங்கள் வரல. அதனால் அவங்கவுங்க இதை பார்த்து திருந்திக்கிட்டே இருக்கணும். தயவுசெய்து அந்த விஷயத்தில் என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நான் யாரையும் வந்து அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக சொல்ல விரும்பல.
இல்லை, அவர் வந்து எல்லாத்தையும் என்கிட்ட குறைய சொல்லிட்டாரு. அதை நான் பேசி எல்லாத்தையுமே டேரக்டர் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி ஃபோன்லேயே மேலே பேசி அவர் படம் ப்ரொடியூசர் ஒன்று தெரிஞ்சுங்க. இன்றைக்கி நான் ஓப்பனாக சொன்னேன், ஒரு படம் போகிற ப்ரொடியூசர் தான் முதலாளி. அவர் சொல்கிற அவர் கீழே அத்தனையுமே தொழிலாளி. காரணம் என்ன, அவர் இல்லையே நம்ம இல்லை. அது தெரிஞ்சுக்காம அந்த பையன் பேசி அதுக்கப்புறம் நான் சமாதானம் பண்ணி உனக்கு டைரக்டருங்கிற பேரை போடுவாங்க, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ, உன் வேலை போகிறேன் சரி ஒதுக்கி போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணல, பேசல. அதே மாதிரி சென்சார் பற்றி சொன்னார் பைஜானு. சென்சார்னு ஒரு புக்கு இருக்குது, அது என்கிட்ட இருக்குது, இருக்கு சங்கத்தில் இருக்குது. அது சில பேர் வந்து அதை படிக்கல. ஆனால் இவர் வந்து ஆதங்கம் வந்து என்னன்னா, இவர் படம் முடிச்சுட்டு டேரக்டர் எல்லாமே போயிட்டார். இவர் வந்து மேக்ஸிமம் இவர் என்ன யாருமே தெரியாமல் இருந்தார். இவர் வந்து என்ன வந்து பார்க்கவே இல்லை. டேரக்டர் தான் எல்லாமே பண்ணி கொடுத்தான், எல்லாமே அவன் பண்ணி கொடுத்து கடைசியில் இந்த பிரச்சனை இருந்த அப்புறம் தான் சார் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் நேராக உங்களை முன்னே வந்து பார்த்துருந்தேன். அதனால சென்சார் போடுங்க, அந்த புக்கு இருக்குது, சென்சாரில் இப்படி தான் எடுக்கணும்னு கட்டு இருக்குது, எல்லாமே அந்த புக்கு மாரி கொடுத்துருக்கு. எனக்கே ஒரு புக்கு நிறையா இருக்குது. அதையும் உங்களுக்கு டவுட்னா கூட என்னோட ஆஃபீஸில் வந்து அந்த புக்கை வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். அதேமாரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து ஓட வைக்க தான் அவர் மெயினாக அந்த ப்ரெஸ் மீடியா வச்சது. காரணம் என்ன, 1.25 வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து. நான் தான் சொன்னேன், இந்த படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த மிருகங்கள் வாழுங்க. ஏன்னா வர 26 ரிலீஸ், 26 26 ரிலீஸ், அப்போ ஒரு இதுமாரி வைங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் பழசெல்லாம் விட்டுருங்க. என்ன காரணம்னா, அவருக்கு இது ஒரு அனுபவம். இவர் இனிமேல் அடுத்தடுத்து இவர் படத்தில் உடனே நடிக்க வைக்க முடியும், என்ன வேலையோ அதை பண்ணணும். அதேமாரி வந்து என்ன கேட்டிங்கன்னா, இந்த படத்தோடைய மிகப்பெரிய வெற்றி காரணமே என்னென்னா இவர் தான், இவரோட உழைப்பு தான். இது எவ்வளோ செலவு பண்ணி எடுத்துருக்காரு அப்படிங்கிறது அவரோட மனசாட்சி தெரியும். ஆனால் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம். அவர் இன்னும் என்ன கேள்வி வேணுமோ அந்த பிரச்சனையை விட்டுருங்க. பிரச்சனை நான் தீர்த்து வச்சுட்டேன். மற்ற என்ன கேட்கணும், படத்தை பற்றி என்ன கேட்கணுமோ கேளுங்க, சொல்லுவார்.
சார், சென்சார் போர்டில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததா சொன்னீங்க. நீங்க ரிவைஸ் கமிட்டிக்கு போகலையா தயாரிப்பாளர்?
ஆமாம்,
அதாவது இல்லை அதாவது நான் திருப்பி என்னடா ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி ஒருத்தர் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
பாம்பே போகலையா?
இங்கு மிருகங்கள் வாழும் இடம், அந்த இடத்துல வந்து நான் வந்து ஒரு அப்போ இங்கு மிருகங்கள் வாழும்னா அப்போ சில பிரச்சனைகள் வந்து நான் பயந்து ஒரு இடத்துல போய் அண்டியிருப்பேன். அந்த அண்டி இருக்கப்ப என்ன பண்ணுவான், ஐயோ எனக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் போதும், ஏன்னா எனக்கு சினிமாவில் அனுபவம் கிடையாது, நான் எதுக்கு வந்திருக்கேன், நடிக்க தான் வந்திருக்கேன். நான் ப்ரொடியூசராகவோ இல்லை டைரக்டராகவோ ஒரு கிளாப் போர்டு பாய் கூட நான் வேலை செஞ்சதில்லை. ஏதாவது சின்ன அனுபவம் இருக்குது. நான் ஒரு 2098 99 பார்த்தீங்கன்னா என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தர் இங்கே சினிமாவில் இருந்தார். அவர் கூட நான் வந்து அசோசியேட்டாக வந்து மு கலைஞர் சார்கிட்ட அந்த மிட்டா மிராசு, கோவில்பட்டி வீரலட்சுமி இந்த படத்துலலாம் வந்து சும்மா கொஞ்சம் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். பெரிய அளவுக்கு டெப்த்தாக இல்லைனா ஒர்க் பண்ணியிருக்கேன், சில நாலேஜ் இருக்குது, அவ்வளோதான். மித்தபடி சினிமாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. சினிமா எனக்கு தெரிஞ்சது எனக்கு நடிக்க மட்டும் தாங்க தெரியும். நான் அதுக்கு தான் வந்தேன். அவர் ஒரு சூழ்நிலை நிமித்தனால அந்த இடத்துக்கு நான் போக வேண்டிய சூழ்நிலை. எனக்கு அதை அதுக்கு மேலே இந்த சர்டிஃபிகேட் இது கொடுக்கல, இது கூட கொடுக்க மாட்டாங்க போலக்கு அப்படின்னு பயந்து போய் இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
பாருங்க, கடைசி அவர் ஒரு ஓடியாட்ட பயந்து போய். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் தேட்டர் வேறு மெயினாக கிடைக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேட்டரில் ஆடியன்ஸ் வரலன்னு தேட்டருக்காரங்க சொல்கிறாங்க, அது உண்மை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படத்தை நல்லா எடுங்க. தமிழ்நாட்டில் 10 தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும், 10 தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நீங்கள் படம் எல்லாத்தையும் நம்ம சேனல்லே விற்று சம்பாதிச்சு போயிடலாம். ஏதோ ஒரு சேனல் எந்த கருத்துனா ஒரு டிவி வாங்கிட்டு போயிடலாம். என்ன காரணம்னா, இன்றைக்கி தேட்டர் கிடைக்கல சொல்லிட்டு தேவையில்லாமல் அங்கே ரிலீஸ் பண்ண சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற என்னமோ சொல்லுவாங்கல்ல, எல்லாம் படத்தெல்லாம் முடிச்சு கிடிச்சு ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தேட்டர் கிடைக்கல. அப்படியே தேட்டர் கிடைக்குன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி பார்த்தா வெள்ளிக்கிழமை போஸ்ட் கீஸ்ட் அடித்து பப்ளிசிட்டி பண்ணி தேட்டருக்கு பார்த்தா அன்றைக்கி தேட்டர் இல்லைன்றாங்க. அன்றைக்கி அடித்த போஸ்ட் கீஸ்ட் அன்றைக்கி ஒரு 3 லட்ச ரூபா வேஸ்ட் ஆயிரும். அது மேலே நான் என்ன சொல்றேன், ரிலீஸ் பண்ணுறவங்களையும் சொல்கிறேன், தயாரிப்பாளர் நான் இது வரையும் கேட்டுக்கிறேன், படம் எடுங்க, நல்லா எடுத்து 10 ரிலீஸ் பண்ண முடியும். ஏன்னா நீ ஆடியன்ஸ் தேட்டர் வரலன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் எல்லாரும் டிவி பார்க்குறாங்களே, அதனால் 10 ரிலீஸ் பண்ணிட்டு அழகாக நல்ல சேனலில் நம்ம சங்க சார்பாகவே நல்ல படம் எடுத்தால் நம்ம எந்த டிவி சேனலாக இருந்தாலும் சரி, சன் டிவி வந்தாலும் சரி, ராஜ் டிவி வந்தாலும் சரி, விஜய் டிவி வந்தாலும் சரி, எந்த ஒரு சேனலும் நம்ம விற்கலாம். காரணம் என்ன, எனக்கு ஆகா சேனல்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணியே பேசினாங்க, சார் உங்கள்கிட்ட இருந்தால் நல்ல படங்கள்லாம் கண்டென்ட் இருந்தால் கொடுங்க சார், மேய்க்கு தான் வாங்கிக்க சொன்னாங்க. இன்ன வரைக்கும் அந்த டைப் எங்களோட இருக்குது. படம் நல்லா எடுத்தால் சினிமா நல்லா இருக்கும், கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க. மறுபடியும் எதாக இருந்தாலும் பைஜான் பேசுவார்.
வேற எதுவும் கேள்வி இருக்குங்களா? கேளுங்க.
வேற ஏதாவது கேட்கணுமா?
எத்தனை தியேட்டர் சார் இருக்கு ஆக்சுவலாக படம்?
இன்னும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த 2 டேஸில் என்னன்னு தெரிஞ்சிடும். டிஸ்ட்ரிபியூட்டர்
மினிமம் வந்து 50 தேட்டர் ரிலீஸ். இன்னும் அப்புறம் இன்னொன்று, எங்கள் சங்கத்துக்கு வந்து மினிமம் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஒரு கீப்பாக இருந்தாலும் 50 தேட்டரு குறைஞ்ச ரேட் 4000 ரூபா, 4200 ரூபா ஒரு தேட்டருக்கு 50 தேட்டர் வரைக்கும் எங்கள் சங்கத்துலேருந்து நாங்கள் லெட்டர் கொடுத்தா ரிலீஸ் பண்ணோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. அதுக்கு மேலே ரிலீஸ் பண்ணால் ஒரு தேட்டர் 12,000 ரூபா. எல்லாத்துக்கும் அதேமாதிரி தந்தி விளம்பரம் எல்லா சலுகையுமே எல்லாம் செஞ்சுருக்காங்க மேடம். ஆனால் எங்கள் ஆளுங்க கதையும் கண்டனும் நல்லா எடுத்திருந்தா படம் சக்ஸஸ் ஆகும், அவங்க ஜெயிப்பாங்க, அடுத்த படம் எடுப்பாங்க. இதுதான் உண்மை. நான் எங்கே போனாலும் தான் சொல்லுவேன். எல்லாருமே இப்போ நீங்கள் மீடியா, நீங்கள் உங்கள் வேலையை தொழிலை பார்க்குறீங்களா, அவர் டேரக்டரா இவர் பிடிச்ச அந்த வேலையை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு 60 வயசு இருக்கு நான் ஹீரோன்றான் வந்து என்ன பண்ணுவீங்க? என்னப்பா? இல்லை சார் நான் தான் சார் செய்கிறேன். டேரக்டர் யாருப்பா? நான் தான் சார். பிடிச்சா இருப்பா? நான் தான் சார். ஐயோ என்னையா அது? சார் நான் தான் சார். அப்பா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்பா அதுக்கும் நான் வேறு வழி இல்லாமல் சரிப்பா சரிப்பா முடிஞ்ச பண்ண சொல்லி நான் ஹெல்ப் பண்ணி தான் இருக்கேன். ஆனால் நேராக சொல்லிடுவேன், படம் நல்லா இல்லை நல்லா சொல்லிடுவேன். இப்போ இவர் படத்தை ஏன் சொல்கிறேன்னா இவர் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காரு. நீங்கள் இந்த படத்தை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ப்ரெஸ் போடுவார். இவரோட நடிப்பு மட்டும் அரை மணி எவ்வளோ எவ்வளோ 20 நிமிஷம்.
கடைசி 20 நிமிஷம்.
அதான் சொல்கிறேன், விஜய் தூக்கி விக்ரம தூக்கி சாப்பிட்டார். நான் பார்த்துட்டு சொன்னேன் அவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அதனால தான் இந்த படத்துக்கு நான் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக காரணம் என்னென்னா இவரோட நடிப்பு, இவரோட உழைப்பு, இவருடைய போட்ட பணம் மேலே வரணும். அவரும் வந்து அடுத்தடுத்து நடிகர் அவருங்கிறதால இவ்வளோ சப்போர்ட்டாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நன்றி.
வேற வேற எதுவும் இருக்கா?
குரு போட்டோ. வேற எதுவும் கேள்வி இருக்குங்களா?
வேறு ஏதாவது கேளுங்க, எல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, கேளுங்க. அவர் எவ்வளோ வருத்தப்பட்டிருக்காரு கேளுங்க நிறையா கேளு.
இல்லை, அதை ஏன்னா அதுக்காக தான் அது மேட்டர் சொன்னதுக்கப்புறம் தான் அதை கேட்போம் இல்லை.
ஆமாம், ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. உண்மையாக சொல்ல இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
சார், நிகழ்ச்சி ஹீரோயின் வரலையா சார்?
ஆ
சார் நிகழ்ச்சிக்கு ஹீரோயின்லாம் வரலீங்களே, அதெல்லாம் என்ன காரணம்?
இல்லை, அது கொஞ்சம் வெளியூர் போனால் வர முடியாமல் போயிடுச்சு. மலையாளி அந்த பொண்ணு இந்த விஷு அந்த ப்ராப்ளத்தெல்லாம் வர முடியல அந்த.
இல்ல, நிறைய சின்ன படங்களுக்கு கதாநாயகி வர்றதில்ல, அது என்ன காரணம்?
அப்ப யாருமே
இல்லை
சின்ன படத்துக்கு தான் நான் வரல, நான் ஒத்துக்க மாட்டேன், அதெல்லாம் போய் நீங்கள் பெரிய ஹீரோட்ட சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் படம் யார் வரலன்னா நான் கூப்பிட்டு திட்டியாவது வர வைப்பேன், வரியா இல்லையான்னு கேட்டால் வந்துடுவாங்க. அதுக்கு ஒத்துக்க மாட்டேன் மணி.
இருங்க சார், ஒரே நான் அதை கேட்டுக்கிறேன் சார்.
அது சொல்ல சிறு படத்துக்கு எந்த ஹீரோனையும் வரலன்னு சொல்லவே மாட்டாங்க. எங்களால் பட்ஜெட் இல்லைன்னா கூப்பிட்டு வர முடியாது, அவ்வளோதான். நான் அதெல்லாம் வர சொல்கிறேன்.
சார் இருங்க சார்.
அதனால் நான் இல்லை நான் சொல்லிடுறேன், எங்கள் சிறு படத்தில் யாருமே வரமான்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் எல்லாத்தையும் தெளிவாக தான் இருக்கும். வரல நாங்களே ஒரு ஃபோன் போட்டாலும் வந்துடும். இருந்தாலும் பெரிய ஹீரோயின்லாம் வரலங்கிறத என்ன ராஜெல்லாம் பேசியிருக்காரு, நிறையா திட்டியிருக்காரு. ஆனால் இவங்க ஹீரோயினி வரலங்கிறத அவர் தெளிவாக சொல்லுவார்.
இல்லை நீங்கள் கேட்டீங்களே இப்போ சிறுபடத்துக்குலாம் ஹீரோயின் வரதில்லை, என்ன காரணம், அது எதுக்காக அப்படி கேட்குறீங்க? புரியல எனக்கு.
இல்ல, கதாநாயகி நிறைய படம் ஆடியோ லான்ச்ல வர்றதில்ல.
இல்லை, எதை இப்போ நீங்கள் கேட்குறீங்க, ஒரு கேள்வி கேட்குறீங்களா, எதை வச்சு இந்த பேஸ் பண்ணி இந்த கேள்வி கேட்குறீங்க?
இல்ல சார், நிறைய படத்தோட ஆடியோ லான்ச்ல ஹீரோயினே வர்றதில்ல.
ஏன் சிறுபடத்துக்கு ஹீரோயின் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் அப்படின்னு ஏதாவது?
இல்ல, அதை நீங்க தான் சொல்லணும், ஏன் வரல?
இல்லை இல்லை இல்லை, அது இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு 4 பேர் பத்திரிக்கை வைக்கிறோம், 2 பேர் விருப்பப்பட்டு வருவாங்க, திடீர்னு ஒரு சூழ்நிலை இருக்கும், வர முடியாமல் போவோம். அதில் அது ஒரு அந்த வீட்டில் நீ போன வாட்டி நீ வரலையே, அதனால இந்த வாட்டியும் வரக்கூடாது, இல்லை அந்த மாதிரி ஒரு ரீசன் போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இல்ல சார், நான் அந்த அர்த்தத்துல கேட்கல சார்.
ஆ
இப்ப நீங்க ஹீரோ வந்துட்டீங்க, கதை நாயகன் நீங்க வந்துட்டீங்க, எதுக்காக கதாநாயகி வரல?
ம் ம்
அவங்களும் முக்கியமானவங்க தானே.
ஆமாம், முக்கியமானவங்க தான். ஆனால் இப்போ அந்த பொண்ணு வந்து மலையாளி, விஷு 14ஆம் தேதி விஷு கேரளாவில் விஷுன்னு பண்டிகை கொண்டாடுவாங்கல்ல, அது நடந்துச்சு.
ஏன் ஜெயராஜ் சொல்கிறாங்க?
முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்க. வெளிநாட்டில் அந்த பொண்ணு அங்கே இருக்குது, சவுதியில் இருக்குது. அதனால் அந்த பொண்ணு சூழ்நிலை வர முடியாதனால அப்படி சொல்லி
இல்ல, அந்த காரணம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறோம்.
உண்மையாக சொல்லிட்டாரு. வெளிநாட்டிலேருந்து எங்களால் பட்ஜெட் நாங்களே சிறு படம், நாங்கள் பிளேட் டிக்கெட்லாம் போட்டு வர முடியாது, பிளேட் போட்டு டிக்கெட் போட்டு கொண்டு வர முடியாது.
இல்லை அவங்க வர முடியாது, வர முடியாது.
கேரளா இருந்தாலும் ஏசி பஸ்ஸும் போட்டு கொண்டு வரணும். இது பட்ஜெட்டு படம். ஆனால் ஏற்கனவே அவர் பட்ஜெட்டை பிச்செட் ஆக்கி விட்டு ஒரு வழியாக கொண்டு போய் விட்டாங்க. அதையும் எல்லாத்தையும் தாங்கி தான் நீ முன்னே உட்காந்துருக்காரு. அதனால் ஹீரோயின் எந்த படத்தான் வருவாங்க, வரலன்னா நான் கூப்பிட்டாவது வருவாங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. எஸ்
சார் ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ப்ரொடியூசர் எல்லாமே நிறைய லாஸ் ஆகிறாங்க, ஹீரோ எல்லாம் சம்பாரிச்சிடுறாங்க, டேரக்டர் தான் சம்பாரிச்சதான் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் ப்ரொடியூசர் வந்து ஏன் சரியான ஆலோசனை பண்ணாம படம் எடுக்கிறாங்க?
அதை தான் சார் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை தான் இப்போ தான் சார், இப்போ நான் இந்த 3-4 வருஷமாக தான் சார் ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன். ஆனால் தான் சொல்கிறேன், இப்போ தானே அவர் படம்னா அவர் படம் படமாக மட்டும் இருக்கணும், ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் மட்டும் இருக்கணும் சார். இல்லையே, அவரே டேரக்டர்ன்றாரு, அவரே ப்ரொடியூசர்ன்றாரு, அவரே ஹீரோன்றாரு.